Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற Tractor டிஎன் எழுபது ஏகே அறுபத்தி எட்டு பதினொன்று, நம்பர் பிளேட் இல்லை, உங்களுக்கு ஆர்சியும் அட்டாச் பண்ணி விட்றேன். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, Mahindra five seven five power steering, ஒரே ஒரு ஓனர் தான். டிஎன் எழுபது ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. நியூ வண்டியாக மாதிரி புது புதுசாக லுக்காக இருக்குது பாருங்கள். வண்டியில் வந்து எல்லாமே டயர் எல்லாம் புதுசு. வண்டியில் வந்த டயர் தான். இன்னும் அந்தளவுக்கு தேய்மானமும் இல்லை, வண்டி அந்தளவுக்கு ஓட்டமும் இல்லை. ரெண்டு டயருமே பாருங்கள் புதுசாக இருக்குது. சேறு ஓடாத வண்டி, ஐநூறு மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். மேனியெல்லாம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸு டேக்ஸ்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கே எந்த வண்டி எடுத்தாலும் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வண்டி எடுக்கலாம். Engine number, chassis number, engine எப்படி இருக்குது, க்ரௌன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. வண்டியில் வந்து ஊக் பெட் இல்லை, பம்பர் இல்லை, வண்டி இருக்கிற கண்டிஷன் தான். ஏன்னா நம்ம சொல்லிடுறோம் முன்னாடியே, அப்புறம் நீங்கள் சொல்லிவிட்டு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி அனுசரித்து எடுக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சேர்ந்தும் கிடைக்கலாம், குறைஞ்சும் கிடைக்கலாம். வண்டி வந்து பாருங்கள் நல்லா கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுக்கலாம். பாருங்கள், ஹவர்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஹவர்ஸ் பாருங்கள், ஐநூற்றம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா பக்காவாக கண்டிஷனாக இருக்குது. குறைஞ்ச மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுக்கலாம். இப்போல்லாம் டிஓ மாறுறதுக்கு கேன்சல் பண்ணியிருந்தால் தான் எடுக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் அந்த ஊருக்கு நாங்கள் சிசி எடுத்து கொடுத்துருவோம். உங்களுக்கு வண்டி நீங்கள் உங்கள் ஊர்லேயே பேர் மாற்றிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஒசூர் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். லோன் வசதியும் கிடைக்கும். லோன் வசதி வந்து ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.